பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 165. பக்கவாதத்தில் படுத்த படுக்கையாக உள்ளவர்கள் முறையாக படுப்பது எப்படி, முறையாக எழுந்து உட்காருவது எப்படி? ஸோ ஒருத்தவங்க படுத்தபடியே இருக்கும்போது எழுந்திரிச்சு உட்கார்றது அவங்கவுங்க ஒரு தாறுமாறு எழுந்து உட்காந்துடுறாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து stroke இருக்குது. லெஃப்ட் சைடு stroke இருக்குது அப்படின்னா ரைட் சைடில் படுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வரணும். இப்போ இந்த லெஃப்ட் சைடு வச்சுக்குவோம். இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த காலை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி மெல்ல படுத்துக்கலாம். இந்த காலை லிஃப்ட் பண்ண முடியாமல் இருந்துச்சுன்னா இந்த காலை நல்லா ரைட் சைடு காலை நல்லா மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த ஹிப்பை தூக்கணும்னா இந்த கால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். இப்படி வந்துச்சுன்னா இந்த காலை அழுத்தி இடுப்பை நகர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக போனோம்னா பெட்டோட எண்டுக்கு நம்மளால் போய்க்க முடியும். அதே மாதிரி எழுந்திரிச்சு உட்கார்றது எப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலை மடித்து இடுப்பை தூக்கிட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து இடுப்பை வைக்கணும். திருப்பி இந்த காலை மடித்து இடுப்பை தூக்கிட்டு இந்த மாதிரி கீழே உட்காரணும். இடுப்பு தூக்கிட்டு கீழே வரணும். இப்படி வந்ததுக்கு அப்புறமேல என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற ட்ரங்க்லையும் பேக்கில் இருக்கிற சப்போர்ட்லையும் அழுத்தி இந்த இடத்த அழுத்தி எழுந்திரிச்சோம் அப்படின்னா வந்துடும். இவங்க லெஃப்ட் சைடில் முடியல அப்படின்னா திரும்பிடியும் அடுத்த எக்ஸசைஸ் படுத்து எழுந்திருக்கிற எக்ஸசைஸை பண்ணி பண்ணி செஞ்சுட்டே இருந்தோம்னா அடுத்த ஸ்டெப்புக்கு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் எழுந்திரிச்சு உட்காரணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தப்பு தப்பாக பண்ணுறாங்க. அதை எப்படி பண்ணணும், அதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். Thank you.